சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்கொடுமை வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. ஸோ கள்ளக்குறிச்சி ஆகட்டும், தமிழகத்தில் அநேக இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாலியல் குற்றத்துக்கு என்ன சட்டம் இருக்குது சார்? என்ன சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணுவாங்க?
தமிழ்நாடு பெண்கள் வன்முறை தடுப்பு சட்டம்னே இங்க ஒண்ணு இருக்குங்க. அந்த தடுப்பு சட்டம் மூலியமாகவும் இந்த பாலியல் குற்றவாளிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். அதுல இந்த ஈவ்டீசிங்கும் வருது. அந்த தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்முறை தடுப்பு சட்டம் இது என்ன சொல்லுதுனாக்கா, ஏதாவது ஒரு பொது இடத்துல ஒரு சினிமா தியேட்டரோ இல்ல ஒரு நாடக அரங்கமோ இல்ல ஒரு கல்வி வளாகமோ இல்ல ஒரு சின்ன ஒரு பஸ்ல போனா கூட அந்த ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல கூட யாராவது ஒரு பொது இடத்தில் ஒரு மகளிருக்கோ இல்ல ஒரு பெண்ணுக்கோ ஒரு பாலியல் சீண்டலோ இல்ல வேற ஏதாவது செஞ்சாங்கனாக்கா அது கடுமையான குற்றமாக கருதப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுதுங்க.
அந்த FIR வந்து லீக் ஆயிடுச்சு, அதாவது அரசு ஆவணம் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சப்போஸ் இந்த அரசு ஆவணம் வெளியிட்டவங்க மேல கைது செய்ய நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கண்டிப்பா எடுக்க முடியுங்க. அதாவது இது வந்து ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு கான்பிடென்ஷியல் ஆவணம் வெளியில வருதுனாக்கா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கலாம். நான் அந்த கமிஷன் கொடுத்த பேட்டியில இருந்து நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்னாக்கா, இப்போ ஐபிசில இருந்து பிஎன்எஸ் சேஞ்ச் ஆகுது. சிப்ரஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அது போலீஸ்க்கே உருவாக்குன ஒரு சாஃப்ட்வேர். அதான் எல்லாத்துலயும் என்ட்ரி போடுவாங்க. What ever it is, எஃப்ஐஆரோ இதோ எல்லாமே அதுல தான் போட்டு வைப்பாங்க. அந்த இதுதான் ஒரு ஓவரால் சாஃப்ட்வேர்ல இருந்து போலீஸ் is getting operated. அப்போ அந்த ஐபிசில இருந்து பிஎன்எஸ் புது ஆக்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது டூரிங் the transmission data வந்து லீக் ஆச்சுன்ற மாதிரி பேப்பர் செவி வழி செய்தியும் நியூஸ் பேப்பர்ல வந்து நாங்க பாக்குறோம். அதுல லீக் ஆச்சுன்னு சொல்றாங்க. What ever வே, அந்த மாதிரி ஒரு FIR Leak ஆச்சுனாக்கா சட்டப்படி குற்றம். நார்மல் FIR வரும். நார்மலா இப்போ ஒரு ஃபேமிலி கோர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட இருக்கிற ஒரு டைவர்ஸ் கேஸ் நம்பர் போட்டு XXXன்னு போட்டிருப்பாங்க, நேம் தெரியக்கூடாது. அதே மாதிரி ஆர்டர் என்ன வருது, டே ஆர்டர் என்ன வருது வெளியில தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாலியல் குற்றங்கள், இந்த மாதிரி வன்முறை குற்றங்களுக்கு வந்து எந்த டீட்டெயிலுமே வெளியில வரக்கூடாது. அது வந்து ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த போலீஸ் உடைய அந்த சாஃப்ட்வேர்ல ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை லீக் பண்றது வந்து போலீஸ் தரப்புல இருக்கிற சாஃப்ட்வேர் லீக் பண்றதும் தப்பு, பிளஸ் ஒரு கவர்மெண்ட் ஆவணத்தை பப்ளிக்கா ரிலீஸ் பண்றதும் தப்பு. சோசியல் மீடியாங்கிறது ஓப்பனா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள என்ன பண்றோன்றத முதல்ல யாருக்கும் வெளியில தெரியாது. ஆனா இப்போ வந்து நம்ம எடுக்கிறது போட்டோஸ், டிபி எல்லாம் வச்சு நம்ம பண்றது எல்லாமே உலகத்துக்கு தெரியுது. அது இல்லாம சிசிடிவி கேமரா, எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்கு. நமக்கு ஒரு பிரைவசிங்கிறது இல்லாம போயிடுச்சு. எப்பவுமே ஒரு அலர்ட்டா இருக்கணும். நம்ம வெளியில போனாலும் இது போனாலும் இங்க தனியா இருந்தாலும் நீங்க பேசினாலும் வேற யாராவது ஒரு நாலு கண்கள் நம்மளை பாக்குதுன்ற மாதிரி ஒரு அலர்ட்டா இருந்து தங்களை பாதுகாத்துக்கணும்.
MATTE BOX நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சி யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் PL Narayanan அவர்களை பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வருது. ஸோ இந்த ஞானசேகரன், அப்புறம் குற்றவாளி ஞானசேகரன் தான் அந்த ஊடக இதை சொல்லிட்டு இருக்காங்க, நியூஸில் வந்துட்டு இருக்கு. ஸோ இவரை வந்து குண்டாஸில் வந்து கைது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குண்டாஸ்னால் இந்த வழக்குலேருந்து அவரை வெளியே வர முடியுமா முடியாதா சார்? அந்த குண்டாஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
குண்டாஸ் வழக்குன்றது வந்து எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் காலத்துல உருவாக்கின சட்டங்க. தமிழ்நாடு தான் இதை உருவாக்குறாங்க. குண்டா சட்டம்ன்றது 1982ஆம் வருடம் இந்த சட்டத்தை உருவாக்குறாரு. ரொம்ப அப்ப வந்து குற்றவாளிகள்லாம் கடும் குற்றவாளிகள்னு சொல்லுவாங்களே, அவங்கள அடக்கிறதுக்காகவும், இந்த வன குற்றவாளிகள், இந்த மரத்தை வெட்டி விற்கிறது, சந்தன மரத்தை வெட்டி விற்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களை அடக்கிறதுக்காகவும், ட்ரக் சேல் பண்றாங்க இல்லைங்களா, போதைப் பொருள், அவங்கள அடக்கிறதுக்காகவும் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இந்த சட்டத்தை அப்படியே இருக்குது. இந்த சட்டம் வந்து கடுங்காவல் சட்டம். ஒன்ஸ் அவங்க பிடிச்சி உள்ள போட்டாங்கனாக்கா 12 மாசம் வெளில வர முடியாது. அதுதான் இந்த சட்டம். கடுங்காவல் தண்டனை மாதிரி இருக்கிற இது ஒரு சட்டம். இதுல வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா 2004ல புரட்சி தலைவர் அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து முதலமைச்சராக வரும்போது இந்த சினிமாவில் வந்து நிறைய பைரசி இருக்கு, சினிமா பைரசி வந்து சிடி போட்டு வித்துடுறாங்க, அதனால எங்களுக்கும் அதில் கொண்டு வந்து உள்ள இன்சர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த அப்பத்தி சீஃப் மினிஸ்டர் வந்து 2004ல இந்த சிடி பைரசியும் அதுல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. மறுபடியும் 2006ல இந்த மணல் குவாரிங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகி ரொம்ப திருட்டுலாம் நடக்குது, அவங்களையும் குண்டாஸ்ல உள்ள போடணும் அப்படின்னு சொல்லும்போது 2006ல அமெண்ட் பண்ணி திரும்ப அந்த குண்டாஸ்ல அமெண்ட் பண்ணி கொண்டு வராங்க அந்த சட்டத்தை. இது வந்து ஒரு கடுங்காவல் தண்டனைக்கு உரிய சட்டமா இது கருதப்படுதுங்க.
அதே போல் சார், இப்போ அந்த குண்டாஸில் ஞானசேகரன் அவர்களை கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த FIR வந்து லீக் ஆகிடுச்சு, அதாவது அரசு ஆவணம் வந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இந்த அரசு ஆவணம் வெளியிட்டவங்க மேலே கைது செய்ய நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கண்டிப்பா எடுக்க முடியுங்க. அதாவது இது வந்து ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு கான்பிடென்ஷியல் ஆவணம் வெளியில வருதுனாக்கா அவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கலாம். நான் அந்த கமிஷன் கொடுத்த பேட்டியில இருந்து நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன்னாக்கா, இப்போ ஐபிசியில இருந்து பிஎன்எஸ் சேஞ்ச் ஆகுது. சிப்ரஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அது போலீஸ்க்கே உருவாக்குன ஒரு சாஃப்ட்வேர். அதான் எல்லாத்துலயும் என்ட்ரி போடுவாங்க. What ever it is, எஃப்ஐஆரோ இதோ எல்லாமே அதில் தான் போட்டு வைப்பாங்க. அந்த இதுதான் ஒரு ஓவரால் சாஃப்ட்வேர்ல இருந்து போலீஸ் is getting operated. அப்போ அந்த ஐபிசியில இருந்து பிஎன்எஸ் புது ஆக்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது டூரிங் the transmission data வந்து லீக் ஆச்சுன்ற மாதிரி பேப்பர் செவி வழி செய்தியும் நியூஸ் பேப்பர்ல வந்து நாங்கள் பார்க்குறோம். அதுல லீக் ஆச்சுன்னு சொல்றாங்க. What ever வே, அந்த மாதிரி ஒரு FIR Leak ஆச்சுனாக்கா சட்டப்படி குற்றம். நார்மல் FIR வரும். நார்மலா இப்போ ஒரு ஃபேமிலி கோர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட இருக்கிற ஒரு டைவர்ஸ் கேஸ் நம்பர் போட்டு XXXன்னு போட்டிருப்பாங்க, நேம் தெரியக்கூடாது. அதே மாதிரி ஆர்டர் என்ன வருது, டே ஆர்டர் என்ன வருதுன்றது வெளியில தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த பாலியல் குற்றங்கள், இந்த மாதிரி வன்முறை குற்றங்களுக்கு வந்து எந்த டீட்டெயிலுமே வெளியில வரக்கூடாது. அது வந்து ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த போலீஸுடைய அந்த சாஃப்ட்வேர்ல ஹைட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அதை லீக் பண்றது வந்து போலீஸ் தரப்புல இருக்கிற சாஃப்ட்வேர் லீக் பண்றதும் தப்பு, பிளஸ் ஒரு கவர்மெண்ட் ஆவணத்தை பப்ளிக்கா ரிலீஸ் பண்றதும் தப்பு. நான் ஏற்கனவே வேற ஒரு வீடியோல சொல்லியிருப்போம், ஒரு கோர்ட்டுல இருக்கிற ஒரு ப்ரொசீஜர்ஸ், அதாவது இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த மாதிரி இருக்கிற ஒரு கேஸை கோர்ட்டினுடைய அனுமதி இல்லாம அந்த ஆர்டர் வெளியில வரக்கூடாது. இதுதான் சட்டம் சொல்லுங்க.
இப்போ பாலியல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் வன்கொடுமை வந்து நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சி ஆகட்டும், தமிழகத்தில் அநேக இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த பாலியல் குற்றத்துக்கு என்ன சட்டம் இருக்குது சார்? என்ன சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணுவாங்க?
தமிழ்நாடு பெண்கள் வன்முறை தடுப்பு சட்டம்னே இங்க ஒண்ணு இருக்குங்க. அந்த தடுப்பு சட்டம் மூலியமாகவும் இந்த பாலியல் குற்றவாளிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். அதுல இந்த ஈவ்டீசிங்கும் வருது. அந்த தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்முறை தடுப்பு சட்டம் இது என்ன சொல்லுதுன்னாக்கா, ஏதாவது ஒரு பொது இடத்துல ஒரு சினிமா தியேட்டரோ இல்ல ஒரு நாடக அரங்கமோ இல்ல ஒரு கல்வி வளாகமோ இல்ல ஒரு சின்ன ஒரு பஸ்ல போனா கூட அந்த ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல கூட யாராவது ஒரு பொது இடத்தில் ஒரு மகளிருக்கோ இல்ல ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஒரு பாலியல் சீண்டலோ இல்ல வேற ஏதாவது செஞ்சாங்கனாக்கா அது கடுமையான குற்றமாக கருதப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுதுங்க.
ஓகே சார், இது ஆக்சுவலாக இந்த சட்டத்தில் வந்து பெயிலபிள் நான் பெயிலபிள் சொல்கிறாங்களே, ஸோ அது எந்த மாதிரி அடிப்படையில் வந்து இந்த சட்டம் வரும் சார், பாலியல் வன்கொடுமை சட்டம்?
அதாவது நான் சொன்ன தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம்ங்கிறது ஒரு தனி, அதுவும் அந்த பிஎன்எஸோட சேர்ந்து அந்த சட்டத்துல கிரிமினல் வழக்காக கருதி அதுல நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்க இப்ப கேட்கறது வந்து அவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல போட்டிருக்காங்களே, இது எப்படி இங்க பார்க்கப்படுதுன்னு கேக்குறீங்க. குண்டர் தடுப்பு சட்டத்துல போட்டாக்கா மினிமம் 12 மாசம் வெளியில வர முடியாத அளவுக்கு ஜெயில் தண்டனை கிடைக்கும். இதுதான் குண்டர் தடுப்பு சட்டம். குண்டர் தடுப்பு சட்டத்தில் அந்த நபர் இப்ப கைது பண்ணியிருக்காரு இல்லைங்களா, ஞானசேகரன், அவர் வந்து ஒரு வக்கீலை நியமிக்க முடியாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. குண்டர் தடுப்பு சட்டம்ல ஒருத்தருக்கு மூலியமா ஒரு வக்கீல் போய் அவரை வெளியில எடுக்கணும்னாக்கா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் தான் வக்கீல் அப்ரோச் பண்ண முடியும். குண்டர் தடுப்பு சட்டத்துக்கு உள்ள கைது பண்ணவர் வக்கீலை அப்ரோச் பண்ண முடியாது. இதுதான் சட்டம் கூறுது.
ஓகே சார், அதாவது எந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயன்படுத்தி வந்து வெளியே வந்துடலாம். ஸோ ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்கும் சட்டத்தில் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது லூப் ஹோல் பயன்படுத்தி இந்த குண்டர் சட்டத்தில் 12 மாதத்துக்கு முன்னாடி வெளியே வர வாய்ப்பு இருக்கா?
அது ப்ரூவ் பண்ணதை பொறுத்து இருக்குங்க. இப்போ இவருக்கு எதிரான எவிடன்ஸுங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அது இல்லைங்கிறத குண்டர் தடுப்பு சட்டத்துள்ள போறவர் தான் ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணால் வெளியில வர சான்ஸ் இருக்கு. இவருடைய கேஸில் அந்த மாதிரி வெளியில வர சான்ஸ் இல்லைன்னு தான் நான் ஃபீல் பண்றேங்க.
இந்த யார் அந்த சார்னு ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த யார் அந்த சார்ன்ற அந்த ஆடியோ வந்து வாக்குமூலம் எதன் அடிப்படையில் எடுக்கப்பட்டாங்க சார்? உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் வந்துச்சா சார் அந்த மாதிரி?
அதாவது நான் வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்ததோ இல்லை மீடியாவில் பார்த்ததோ வச்சு அந்த வன்முறை நிகழ்த்தும் போது அவர் ஒரு அலைபேசியில பேசி இந்த சார்கிட்ட நான் இப்போ அதை உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நான் மிரட்டிட்டு இருக்கேன்னு சொன்ன மாதிரி சொன்னதா சொல்றாங்க. இது நம்ம யாரும் நேர்ல பார்க்கல, அந்த எஃப்ஐஆர்ல அது ஃபைல் ஆன மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி சாருங்கிறது வந்துதா இல்லையாங்கிறது ஆல்ரெடி இப்போ போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐ கிட்ட போயிருக்காங்க, அங்க தெளிவுபடுத்துவாங்கன்றது தான் என்னுடைய கருத்து.
ஓகே. இந்த சட்டத்தில் வந்து இப்போ சிபிஐ வந்து தானாக முன் வந்து இப்போ வந்து நம்ம நார்மலாக காவல்துறையும் அவங்களுடைய கையில் எடுக்கணும் சரி, இப்போ சிபிஐ உங்க கையில் எடுக்கணும் சரி. ஸோ ரெண்டில் எது விரைவாக நடக்கணும் அந்த மாதிரி சார் சட்டத்தில்?
இது சிபிஐ சிபிசிஐடி இது ரெண்டுத்துக்குமே பொதுமக்களுக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குதுங்க. சிபிசிஐடி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு போலீஸ்ல ஒரு பிரிவு தான் சிபிசிஐடி. அது இந்த மாதிரி குற்ற வழக்குங்களை எடுத்து பண்ணோம், இது பண்ணோம். அதுல IS இருக்கு, இன்டெலிஜென்ஸ் ஸ்குவாட் இருக்கு. ஈவன் ஒரு பாஸ்போர்ட் நீங்க அப்ளை பண்ணா கூட இன்டெலிஜென்ஸ் ஸ்குவாட்ல இருந்து தான் வந்து செக்கிங் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற அந்த பைஃபர்கேட்டட் அந்த பர்டிகுலர் வெர்டிக்கல் தான் சிபிசிஐடி. சிபிஐங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்க ஒரு போலீஸ் ஃபோர்ஸ். அவங்க வந்து இப்ப எடுக்கணும், ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் நடக்கிறதுனால தமிழ் ஒரு ஸ்டேட் போலீஸை விட சென்ட்ரல் போலீஸ் இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லா இருப்பாங்கன்றதுனால அவங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. நடவடிக்கை துரிதமா எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு,
ஸோ அதே போல் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூமில், பைக்கில் ஷோரூம் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஷோரூமில் புதுசாக ஒரு அந்த கஸ்டமர் வந்து கன்சியூமர் வந்து புதுசாக பைக் வாங்கியிருக்காப்புல. ஸோ ஆனால் அவங்க வந்து ஆல்ரெடி டெமோக்கு வச்சிருந்த பைக்கில் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு வைரலாக வீடியோ போயிட்டு இருக்கு. ஸோ அதில் அதன் மீது அந்த ஷோரூம் மீதோ இல்லாட்டி அதை வந்து விற்பனை செய்தவர்கள் மீதோ கன்சியூமர் நடவடிக்கை வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க. அதாவது டெமோ வெஹிக்கிளுங்கிறது வேற, ஆக்சுவல் வெஹிக்கிளுங்கிறது வேற. ஒரு ஷோரூம்ல டெமோ வெஹிக்கிள் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அதில் இருக்கிற பெட்ரோல் எல்லாம் என்ஜினை சுத்தமாக ட்ரை பண்ணிட்டு என்ஜினே ஒரு பெட்ரோல் கூட இல்லாத அளவு வச்சு க்ளீன் பண்ணி தான் அந்த டெமோ வைப்பாங்க. அது ரொம்ப நாள் இருக்கிறதுனால அதில் திரும்ப பெட்ரோல்லாம் ஊற்றி வண்டியை ரன் பண்ணாக்கா அது ஒழுங்காக ஓடாது. ஸோ அதனால தான் அந்த டெமோ வெஹிக்கிள்னு சொல்கிறாங்க. சும்மா வந்து பார்க்குறவங்க இது பண்ணுறவங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறதுக்கு இது பண்ணுறதுக்கு இருக்கணும். டெஸ்ட் டிரைவ் வெஹிக்கிள்னு ஒன்று வச்சுருப்பாங்க. டெஸ்ட் டிரைவ் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நார்மலாக ஒரு பைக் ஆகட்டும் இல்லை ஒரு கார் வாங்கினா கூட டாப் அண்ட் மாடல் தான் டெஸ்ட் டிரைவ்ல வைப்பாங்க. ஒரு வேரியண்ட்டாக இங்கே மாருதினா கூட LXI, XL, LXI, VXI இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்கும்போது டாப் எண்டு மட்டும்தான் இந்த டெஸ்ட் டிரைவ் வைப்பாங்க. அதை ஓட்டுனா தான் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆகி எந்த மாடல் வாங்குறாங்களோ அதை வாங்கிக்குவாங்கன்றது ஒரு டெஸ்ட் டிரைவுக்கான ஒரு வெஹிக்கிள். அதை வந்து கண்டிப்பா சேல் பண்ணக்கூடாதுங்க. இப்ப அவங்க சேல் பண்ணிட்டாங்கன்னும் போது அந்த என்ன பண்ணியிருக்காரு அவர், ஏற்கனவே அந்த டிரைவ் பண்ணும்போது ஒரு போட்டோ எடுத்திருக்காரு அந்த வண்டியை, இந்த மாதிரி மாடலுக்கு தான் நம்ம வாங்க போறோம்னு. திரும்ப புதுசா ஒரு வண்டி அவங்களுக்கு கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறமா இந்த வண்டியினுடைய சேஸ் நம்பரும் அந்த சேஸ் நம்பரும் அவர் செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே ஒன்னா இருக்குன்றதுனால தான் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. சீட்டிங் வந்து it is proved. So இந்த சீட்டிங்க்கு டெஃபினட்டா கன்சியூமர் கோர்ட் மூலியமா நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும். இது எப்படி பார்ப்பாங்கனாக்கா, நெக்லிஜென்ஸ் ஆஃப் சர்வீஸ், ஒரு கஸ்டமருக்கும் ஒரு சேல்ஸ் கம்பெனிக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு இல்லைங்களா, இது அன் ரிட்டன் அக்ரிமெண்ட். இந்தனா ஒரு புது வண்டி தான் கொடுக்கணுன்றது ஒரு ப்ரொசீஜர். அதுல இருந்து அவங்க நெக்லெக்ட் ஆகி நெக்லிஜென்ஸ் பண்ணிருக்காங்க. According to section 12 of consumer court act பிரகாரமா இவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம்.
இது வந்து இந்த நடவடிக்கை வந்து அந்த ஷோரூம் மேலே எடுப்பாங்களா, இல்லை இப்போ எக்ஸாம்பிள் ஹோண்டா இல்லை அப்பாச்சி வச்சுக்கோங்க. ஸோ அப்பாச்சி அந்த டிவிஎஸ் நிறுவனத்து மீது வழக்கு கன்சூமர் வந்து இது பண்ணுவாங்களா, இல்லாட்டி அந்த ஷோரூம் மீது வழக்கு தருவாங்களா?
இது வந்து அந்த ஷோரூம் மீது தாங்க வழக்கு தொடர முடியும். ஏன்னாக்கா ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர்டு பை டிவிஎஸ். அந்த டிவிஎஸ் வந்து எல்லா ஷோரூமுக்கும் போது எல்லா இதுலையும் சேல் பண்றாங்க. ஆனா இந்த பர்டிகுலர் ப்ராப்ளம்ங்கிறது வந்து இந்த ஷோரூம்ல மட்டும்தான் நடக்குது. அதனால இந்த ஷோரூம் மேலதான் நடவடிக்கை எடுக்க முடியுமே கண்டி டிவிஎஸ் மேல ஒண்ணும் இல்லை. பைக்னால தான் ஓட போகுது, பைக் மேல எந்த பிரச்சனையும் அவர் சொல்லலை. இந்த டெமோ பைக்கே எங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்றது தான் பிரச்சனை. ஆனா இந்த ஷோரூம் மேல மட்டும்தான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகம் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்த வருடத்துக்கும், அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல்கள் வந்து அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பாலியல் சீண்டல்லேருந்து பெண்கள் வந்து தன்னை தற்காத்துக் கொள்றதுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் பண்ணலாம் சார்?
அதாவது 96ல தாங்க இந்த செல்போனுங்கிறது வருது. கூகுள் வருது, 93ல வருது, 94ல வருது. நாங்கள்லாம் மவுஸ்ன்ற ஒன்று பார்த்தே ஒர்க் பண்ணலைங்க. வேர்ட் ஸ்டார், லோட்டஸ் இந்த மாதிரி தான் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் 1995ல தான் விண்டோஸ் வருது, மவுஸ் வருது. மவுஸ் பிடிச்சி கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுற சிஸ்டம்லாம் வருது. அது வரைக்கும் பாலியல் குற்றம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த மீடியா, இன்டர்நெட், எப்போ இன்டர்நெட்டுங்கிற ஒரு கான்செப்ட் வந்ததோ உலகத்துல எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. சோஷியல் மீடியாங்கிறது ஓப்பனா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள என்ன பண்றோன்றத முதல்ல யாருக்கும் வெளியில தெரியாது. ஆனா இப்போ வந்து நம்ம எடுக்கிறது போட்டோஸ், டிபி எல்லாம் வச்சு நம்ம பண்றது எல்லாமே உலகத்துக்கு தெரியுது. அது இல்லாம சிசிடிவி கேமரா, எங்க பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்கு. நமக்கு ஒரு பிரைவசிங்கிறதே இல்லாம போயிடுச்சு. அப்படி இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல வாழ்ந்துட்டு இருக்க இன்றைய இளைய தலைமுறை எப்பவுமே ஒரு அலர்ட்டா இருக்கணும். நம்ம வெளியில போனாலோ இது போனாலோ இங்க தனியா இருந்தாலும் நீங்க பேசினாலும் வேற யாராவது ஒரு நாலு கண்கள் நம்மளை பாக்குதுன்ற மாதிரி ஒரு அலர்ட்டா இருந்து தங்களை பாதுகாத்துக்கணும். இப்ப தனியா போனா கூட வேற யாராவது பாக்குறாங்களா இது பண்றாங்களா, ஏன்னா யார் என்ன பண்ணுவாங்கன்றது இப்போ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ ஒரு சின்ன மொபைல் ஃபோன் இருந்தால் எது வேணா எடுத்துட்டு பிளாக்மெயில் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதை இளைய தலைமுறை அவாய்ட் பண்றது நல்லதுன்னு நான் ஃபீல் பண்ணேங்க. ரெண்டாவது, சோஷியல் மீடியா, கூகுள் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எல்லாத்துலேயும் அதில் கொண்டு வந்து போஸ்ட் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. அதே மாதிரி இந்த டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி கையை காமிச்சு பேசுறது, இது பேசுறது, அதெல்லாம் அந்த கையில் இருக்க அந்த ஃபிங்கர் ரேகை இருக்கு இல்லைங்களா, இதை வச்சே எடுத்து டூப்ளிகேட் பண்ணி ஃப்ராட் பண்ற அளவுக்கு இப்போ ஐஏ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பர்சனலைஸ்டு அவாய்ட் பண்ணிட்டு ஜென்ரலைசேஷன் மட்டும் டிபிலையோ இல்லை சோஷியல் மீடியாவிலையோ வச்சாங்கனாக்கோ ஓரளவு இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது இந்த சைபர் குற்றங்கள் நடக்கிறது கம்மி பண்ணலான்றது என்னுடைய அபிப்பிராயம்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஓகே, இப்போது விஷயங்களை வந்து தற்காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறீங்க, சோசியல் மீடியா ஒதுங்கிருங்கன்னு சொல்கிறீங்க. சில ஐடி பணிபுரிய பெண்களெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத சூழலில் சோசியல் மீடியா இருந்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழலில் சோசியல் மீடியாவில் அந்த பெண்கள் வந்து இருக்கும் பொழுது அதை எடுத்து அந்த ஃபோட்டோ மார்பிங் சொல்கிற மாதிரி ஏதாவது நுண்ணறிவு ஏதாவது யூஸ் பண்ணி அவங்கள ஒரு பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு அந்த பெண்ணுக்கும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த பெண்ணால் வழக்கு தொடர முடியுமா? அந்த குறிப்பிட்ட நபர் மேலே, பிளாக்மெயில் பண்ணுற நபர் மேலே என்ன வழக்கு தொடரலாம், என்ன மாதிரி மூவ் பண்ணலாம், உங்களுடைய அறிவுரை?
கண்டிப்பா வழக்கு தொடரலாங்க. முதல்ல உங்க போட்டோவை மாபிங் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்கா பேனிக் ஆகாதீங்க, பயப்படாதீங்க. ஏன்னா இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல யார் வேணா எந்த போட்டோ வேணா ஏஐ மூலியமா மாபிங் பண்ண முடியும், உங்க வாய்ஸ் வச்சு பேச முடியும், எது வேணா பண்ண முடியும். அதனால நீங்க தான் அதுன்றது வந்து நினைச்சு முதல்ல பேனிக் ஆகாதீங்க, தைரியமா இருங்க. இந்த முதல்ல நம்ம அந்த அண்ணா யூனிவர்சிட்டி we have to appreciate. அந்த தைரியத்தினால தான் இந்த அளவு இந்த கேஸ் வந்து வெளியில வந்திருக்கு, அந்த குற்றவாளி அரெஸ்ட் பண்ற அளவு வந்திருக்கு. எல்லா பொண்ணுமே வீடியோ எடுத்து எடுத்துன்னு போடா, ஒன்றும் பண்ண முடியாது உன்ன அப்படின்னு சொல்ற மாதிரி பெண்ணுங்க இருந்தாங்கனாக்கா பயப்படுவானுங்க. வீடியோ எடுத்த போனா போட்டுக்கிடா, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அவனுக்கே பயம் வரும், என்ன இது ஒண்ணுமே மதிக்க மாட்டேங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவா இது குறைஞ்சிடும். இது போடு, ஐயோ போட்டுருவியா இது பண்ணிடுவியான்னு பயந்தாதான் இந்த இதுவாகும். சொல்லிட்டு உடனடியா கொண்டு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. சைபர் கிரைம் இந்த வந்து ஐடி ஆக்டே இருக்கு. 2000ல ஒரு ஆக்ட் வந்தது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்னு சொல்லிட்டு அது இருக்கு. அதுக்கு ISI 24,000 ரேட்டிங்கான ஸ்டேட்டஸ்லாம் இருக்கு, வைரஸ் ப்ரொடெக்ஷன்லாம் அது நிறைய இருக்கு. ஐடி ஆக்டை பத்தி நான் உள்ள போல. அதனால மீடியால இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மிரட்டுறாங்கனாக்கா உடனடியாக 1930 போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது பண்ணுங்க. போலீஸ் கண்டிப்பா கண்டிப்பா அது மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க.